வணக்கம். இன்று காலை ஒன்பது மணி அளவில் காலை உணவை பார்வையிட செந்துறை வட்டாட்சியர் ஐயா அவர்கள் வருகை புரிந்துள்ளார். நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஐயா அவர்கள் கரெக்டாக ஒம்பது மணிக்கெலாம் ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க. வந்து நாங்கள் சாப்பிட்ருக்கிறத பார்த்துட்டு சாப்பாடு சாப்பிட்றீங்களா டீச்சருங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, ம் சாப்பிட்றோங்க ஐயான்னு சொன்னோம். பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. அவருமே சாப்பிட்டார். சாப்பிட்டு பார்த்துட்டு காலை உணவு நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி காலை உணவுக்காரவங்களாம் நல்லா பாராட்டிட்டு போயிருக்காரு. அவரோட பணியை அவர் சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்கார். எங்கள் ஸ்கூலுக்கு அடிக்கடி அவர் விசிட் வருவார். காலை உணவை பார்வையிடுறதுக்கு அடிக்கடி அவர் எங்கள் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறார். அதனால் இந்த இந்த நேரத்தில் ஐயா அவர்கள் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அவருடைய கடமையை அவர் கரெக்டாக செவ்வனே செஞ்சிட்டு இருக்கார் இல்லையா? அவர்களுக்கு எங்களுடைய பள்ளியின் சார்பாக நன்றி. Thank you.